போன வருஷம் ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி போட்டது அப்புறம் ஒரு மாலைவங்க கூட மாமன் கிடைக்கலையே இப்போ புண்ணியத்தில் ஏதாவது ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படியே பல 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 பலன்னு உனக்கு தாஜ்மஹால் மாதிரி ஒரு பெரிய மாளிகை கெட்டாலும் ஒரு ஆறுக்கு மூணு சைஸில் ஒரு சின்ன மேடை அமைக்கலான்னு பார்க்க அதுக்கு ஒரு செங்கல் கூட கிடைக்க மாட்டேங்க இவர் தாங்க கான்ஸ்டபுள் கந்தசாமி இவருடைய முன்னோர்கள் ஏழு தலைமுறையா வெள்ளக்காரன் காலத்துல இருந்து கான்ஸ்டபிளாவே காலத்தை ஓட்டினவங்க இவருக்குன்னு எந்த லட்சியமும் இல்ல ஆனா இவரு அப்பாவுக்கு இருந்துச்சு எனக்கு ஜனவரி ஒண்ணு என்ன ஆசீர்வாதம் பண்ணு இந்த வருஷமாவது எவனையாவது ஏதாவது ஒண்ணு பண்ணி எந்த ரூபத்திலேயாவது நான் இன்ஸ்பெக்டர் ஆகுறேன் எப்போ பாரு நாய் ஒரு பத்துலதா நீ வருவியா மனுஷன் ஒரு வரவே மாட்டியா வந்துட்டேன் மகனு அப்போ இன்னைக்கு வருஷம் பிறந்த புது நாள் இன்னைக்கு ஒரு நாளாவது சஸ்பெண்ட் ஆகாமல் விலை போய்க்கும் இன்னைக்கு ஒரு நாளாவது சஸ்பெண்ட் ஆகாம விலை பார்த்தா வாத்மா அழிஞ்சிருமா இல்லை மகனே இல்லை உன்னை இன்ஸ்பெக்டர் தொப்பியில் என்னைக்கு பகருடோ அன்னைக்குதா எங்கேயோ போய் தொலைஞ்சா ஐயோ ஐயோ நான் என்ன தப்பிடுவேன் இது போலீஸ் ஸ்டேஷனா இல்ல சந்த கடையா எங்கேயா போய் தொலைஞ்சேன் சார் நீங்க ஜனவரி ஒண்ணு சார் கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு உங்களுக்கு பிரசாதம் தான் வாங்கி வந்திருக்க சார் எங்கேயாவது போயிட்டு எதாவது கதை சொல்லு டேக் பிரசாதம் சார் எந்த கோயில்லையா உனக்கு மைசூர் பாக்கு பிரசாதமா குடுக்கறானுங்க யாருக்கிட்ட கதை விடுற தோவாரு நாங்க எல்லாம் மந்திரிக்கு பாதுகாப்புக்கு போறோம் இந்த அக்யூஷன் எல்லாம் ஜாக்கிரதையா பாத்துக்கணும் நீனு பாத்துக்கிறேன் சார் நம்பலாமா நம்பலாம் சார்

சார் அம்மா உன்னை பார்த்தா நல்ல குடும்பத்தில் பிறந்த மாதிரி இருக்க நீ எப்படி பண்ற அதே சார் கேட்குறீங்க சரி கேட்கல விடு இல்ல சார் நானே சொல்றேன் சார் ஒன்னுக்கு ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சு ஏழு எட்டு குழந்தைகள் ஆயிடுச்சு ஏதோ ஒரு வேலைக்கு போனா குடுக்கற காசு கோட்டிருக்கே பத்தல சார் அதான் வந்து இந்த மாதிரி குடும்பத்தை காப்பாத்தணுமே சைட்ல கத்திரி போட்டு பொழப்ப ஓட்டிட்டு இருக்கேன் சார் உனக்குள்ள ஒரு நியாயத்தை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கேடா காலைல சாப்பிட்டேன் சத்தியமா இல்ல சார் இதுக்கு இல்லாம சத்தியம் பண்ணுவாங்க நானும் தான் சாப்பிடல உன் குரல் சுண்டம் போதே எனக்கு ஒரு சந்தேகம் சொல்றீங்க சார் கண்டுபிடிச்சிடும்ல ம் திருநெல்வேலி ஹோட்டலுக்கு போ சரி சார் உனக்கு ஒரு எண்ணெய் தோசை சாப்பிட்டுக்க சரி சார் எனக்கு ஒரு எண்ணெய் தோசை பார்சல் வாங்கிக்க ஓகே சார் மீதி சில்லறையை பத்திரமா கொண்டு வரணும் கண்டிப்பா கொண்டு வரோம் சார் வரேன் சார் கூப்பிட்டீங்களா சார் அப்படியே போயிடணும் நினைச்சேன் வைய சிவ சிவா உனக்கு நல்லது இல்லை எனக்கும் நல்லது இல்லை வரேன் சார் ஏற்கனவே என்ன கண்ட உனக்கு ஆகாது இதுல என்ன தோசை வாங்க போனவனை பத்தி கேட்டா நான் என்னத்தையா சொல்றது உலகத்துல எந்த அடிமுட்டாலாவது அக்யூஸ்ட் கையில பணத்தை கொடுத்து வெளியே அனுப்பானாயா அனுப்பானாயா நான் சொல்லிதான் சார் அனுப்புனேன் என்ன சொல்லி அனுப்புனேன் அப்படியே ஓடிட்டா உனக்கும் நல்லது இல்ல எனக்கும் நல்லது இல்லன்னு சொல்லிதான் சார் அனுப்புனேன் உனக்குதான் நல்லது இல்ல ஒரு வாரம் நீ சட்மெண்ட் மெமாரியா

சின்னமரம் மகனே நீங்க பட்டணத்துக்கு போறதா கேள்விப்பட்டேன் அங்கதான் என் மகன் முக்கராசி சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கான் அவன் அப்படி சொடக்க போட்டு கூப்பிட்டான்னா ரஜினி கமலால எந்திரிச்சு ஓடி வந்து என்னன்னு கேக்குற அளவுக்கு அப்படி ஒரு பழக்கம் உங்களுக்கு ஏதாவது காரியம் சாதிக்கணும்னா என் மகன் முக்கராச பாருங்க அவன் எல்லாம் செஞ்சு கொடுப்பான் இந்தாங்க அவன் அட்ரஸ் ஒரு ஸ்பெஷல் சாதா எடு

சப்பா மாசுயா நீ ஒரு ஸ்பெஷல் சார் போற தெரியல எட்டு வருஷமா தோசை போட்டுட்டுடா கஸ்டமர் காரிக்கு என்ன என்ன மாப்பிள பண்றது சினிமாவில நடிக்க போனா ஏதாச்சும் ஒரு மூலையில நிப்பாட்றாங்க அதுவும் புட்டேஜ் ப்ராப்ளம்ட்டு எல்டியில தூக்கிறாங்க புலப்புக்கு என்ன பண்றது அதே சைடுல தோசை சுத்து குளத்துக்கிட்டு இருக்கு சரி சரி விட்டு இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத

நாயகன் பத்தியா நாற்பதாட்டி பாச்சா அறுபதாட்டி நானும் தாதானு வந்திருக்கேன் விளங்காத பேர் பேச்ச கேட்டு நம்ம வேலையை விட்ட தோசை முருகலா புடச்சோனாலே நம்ம கருகாத்தையும் போடுவோம் அதையும் நம்பி வேலை உடுத்தாங்க

காதல் இருக்க கூடாது கல்யாணம் இருக்க கூடாது மாம்ஸ் நம்மள காதலிக்கும் கல்யாணம் பண்றதுக்கு நூறாயிரம் பேர் கிராமத்துல காத்துக்கிட்டு இருக்காங்க நான் இங்க வந்தது தாதாகிறதுக்கு தான் இந்த ஒரு விஷயத்துல நீ ஸ்டாங்கா இருந்தீனா ஒரே வருஷத்துல உனே தாதா ஆக்கிட்டே ஆயிலமா ஆக்கிரே இப்படி பொய்யா என்ன இப்படி நம்ம இங்க வெளியில வந்துருச்சு நம்ம தர்ணா போராட்டம் பண்ணது இந்த பேப்பர்ல போட்டுருக்கா என்ன சிஎம்ஏ படிச்சிட்டு வர என்ன பண்ணி என்னடா பண்ண என்னத்த பண்ணாலும் தலைவர் மனதுல பாதிய தானே பிடிச்சிருக்கும் முழுசா மாதிரி பிளான் சொல்லுங்கடா தலைவா சோபாவோட தூக்கிடுவோமா வேண்டா கொத்தக்கறி போடுறக்கா நல்லா சொல்றாங்கடா பிளான் தலைவரே பேசாம நீங்க தீக்கு ஆத்திர அவசரத்துக்கு அஞ்சு மத்துக்கு கொடுத்து உதவுறாரு அவரை போய் தீக்குளிக்க சொல்றீங்க செத்து எடுத்து போனா யாருக்கா போய் கைந்திருது பொடி வாடா ஓ விசுவாசத்தை ஒரு அளவே பார்த்த ஒரு விஷயம் பத்திரிக்கு தங்க தேரை இழுத்துருவோம் பேசாம தலைவர் படுத்த பச்சை குதிருங்க

வாய்ங்க அரசியல் வட்டாரத்துல அடுத்த சி நான் தான் பேசப்படுற அளவுக்கு என் பேரும் போல வசந்துகிட்டு இருக்கு அப்படிப்பட்டவனோட பொண்ணு நீ எப்படி இருக்கணும் தமிழ் கலாச்சாரத்தோட பொட்டு வச்சு பூ வச்சு நாலு பேர் பார்த்தா கும்பிடுற மாதிரி இருக்கணும் நாலு பேர் பார்த்தா கண்ணடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது சரி இந்த பித்திலாட்ட அரிசியில விட்டு எனக்கு சின்சீரான பாதரா இருக்கேன்னு சொல்லுங்க நீங்க நினைக்கிற மாதிரி நானும் நடந்துக்கிறேன் எப்படி முடியும் பதினெட்டு வருஷமா நான் கஷ்டப்பட்டு சேர்த்த அரசியல் செல்வாக்க உனக்காக எடுக்க முடியாது அதே மாதிரி ஒரு டீனேஜ் ஃப்ரீடம் என்னாலும் எடுக்க முடியாது நீங்க அப்படியே இருங்க நான் எப்படியே இருக்கேன் நான் இல்லாத பிள்ளை தரதலங்கிறது எவ்வளவு சரியா இருக்கு மேடம் நீங்க கேளுங்க சார் மேடத்தை தூக்கிக்கிட்டு நாலு ரவுடிங்க அப்படி ஓடுறாங்க சார் காப்பாத்துங்க காப்பாத்துங்க மேடம் கத்துறாங்க சார் நீங்க சர்ரன் என்ட்ரி ஆகி ஒரு <laughs> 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 சாய் போச்சேடா வெளுமுறுகா சார் வயசுக்கு மீதி வெளியிறிய பெருமூச்சி விட்டப்பா ஒரு ஆனை ஒண்ணு நான் பார்த்தேன் சென்டிமீட்டர் மீட்டை செரிக்க சொல்லி கேட்டேன் சிரிச்ச செரிப்பில பச்சை தண்ணி பத்தி கேச்சு ஐயோ ஐயோ நீங்க எனக்கு தேவை சக்தி கொகோ அப் கட்டிக்க

ஏண்டா ஏதோ அடிட்டுப் போனா ஆஸ்பத்திரிக்கு யூட்டிட்டுப் சொல்ற. அந்த பொண்ணு காப்பாத்து காப்பாத்துன்னு கத்துதே, அவன் விழுகலையா? அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? போய் காப்பாத்து. அவங்க அங்க இருக்காங்க. நாம இங்க இருக்கோம். எப்படி மாம்சி முடியும் ஏண்டா நீயே கடத்த மாட்டே. கடத்துறவਣੀ தடுத்துப் பாட நீ நா எப்டிடா தாடாவா? எட்டி நீ கெட்டியா புடிச்சுக்க. কৰা

இதுவரை அது வர இதுவரை சொல்லி நம்மள

இந்த பாடியை ஒரு மணி நேரத்திற்கு யாரும் தொடக்கூடாது வித்தியாசமான குலகாரனா இருக்கே மாம்சி கொலை வா ஓடிடலாம் செத்த புலத்தை பார்த்ததுக்கே இப்படி கைகால் நடுங்குது ஆளை அறுக்கிற பார்த்தா அதிர்ச்சியில செத்து போவருக்கே ரிலாக்ஸ் ஆகு ரிலாக்ஸ் ஆகு போலீஸுக்கு போற போடு மாம்சு எவ்வளவு கொண்டா எவ்வளவு செத்தான் நாமே மாம்சு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணோம் இதான்டா அவன் இருக்கிற கெட்ட பழக்க சொன்னதை செய்யு சரி ஆப்பிடுறா ஆப்பிடுறா இதுனா நம்ம செல்ல இருந்து பேச கூடாதுடா பப்ளிக் பூத்துல இருந்து பண்ணனும் மாம்சே உனக்கு மூள ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு சரி வா எப்படி அந்த போட்ல ஏத்து உள்ள வைய இந்த லொகேஷன் வந்தா என்னாச்சு ஷூட்டிங் நடக்கலையா அங்க பாருங்க கொலை நடந்துருக்கு மேடம் அதனால தான் இந்த லொகேஷனை கேன்சல் பண்ணிட்டோம் நீங்க கிளம்புங்க நான் வேற லொகேஷன் பார்த்துட்டு ஃபோன் பண்றேன் இப்போ நீங்க கிளம்புங்க மேடம் சரி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணீங்களா மேடம் நாம நம்ம வேலைய பாப்போம் சார் நாமல்லாம் மீடியால இருக்கோம் நாம இந்த வேலையை செய்யாம வேற யா செய்வாங்க

உங்களுக்கு மட்டும் எப்படி சார் இதுல என்னமா இருக்கு பார்த்தா போன் பண்ணா அவளதே சார் இது ஒண்ணு சாதாரண விஷயம் இல்ல ரொம்ப பெரிய விஷயம் சார் நீங்க சொல்லுங்க சார் நீங்க யாரு உங்க லட்சியம் என்ன சொன்னா காரி துப்புவியே நீ கேளு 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 நீங்க சொல்லுங்க சார் நோ அது வேற இது வேற அது வேற இது வேற அது வேற இது வேற அது வேற இது வேற அது வேற இது அது வேற இது வேற இங்க இமா நல்ல அடுத்த நல்ல ஆடு மேடம் வாங்க போலாம்

மறுபடியும் வந்தாலும் அதே போடு அதே இடத்துலதான் இருக்க போகுது மறுபடியும் ஒரு மணி நேரம் போயிட்டு வருவியா போட கட்டவானு என் மூளைக்கு தோணவே ஒருத்தன் கிடைச்சாலும் சரி

மாம்சி சூப்பரா இருந்தது நல்லா கூட நானும் சேர்ந்து கோச போட்டேன்னா இன்னைக்குள்ள சட்ட திட்டத்துக்கு ஒரு நாய கூட கொல்ல முடியாது யாரோ தங்க புனியவே கொலை பண்ணி போட்டிருக்க ஏத்துக்க ஏத்துக்கிறேன் இந்த கொலை நான் தான் இந்த கொலை நான் தான் பார்த்தேன்னு சொல்ல போறியா இல்ல நான் தான் பண்ணனும் சொல்ல போறியா என்ன பெத்த அப்பா அம்மா பார்க்கணும்னு தான் இந்த போர்டே வச்சிருக்கேன் அதுக்குள்ள நீ ஏத்துக்கலாம்னு பாக்கறியா ஐயா ஐயா அவே ஒரு அப்ரானியா விட்டுருங்க

சந்தோஷமா நான் சொன்ன புது ரூட்டுங்கிறது பூரா எல்லா கடைகளையும் சொல்லி வச்சிட்டேன் சாயந்தரம் போய் நின்று காலரை தூக்கிட்டு அப்படியே கையை நீட்டு எல்லாரும் காசு கொடுப்பானுவேன் பண்ணுவேன் இதுல எனக்கு என்ன லாபம்

முதல்ல ரவுடிங்க கிட்ட இருந்து என்ன காப்பாத்துனீங்க பாடி அப்புறப்படுத்தி பப்ளிக் கூட அச்சத்தை போக்குனீங்க மதர் தெரிசாக்கு அப்புறம் அநாத குழந்தைங்களுக்கு இப்படி ஒரு ஆதரவு காட்டுறீங்க யார் சார் நீங்க புரியலையே ப்ளீஸ் டெல் மீ சார் அது வேற இது வேற அது வேற இது வேற அது வேற இது வேற அவ ஏதோ ਮੰதிரிக்கிறானடா இது வேற அது வேற இது வேற அது வேற இது வேற அது வேற இது வேற ஏய் குரு இது மார்க்கெட் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்திருச்சு அடுத்து தாதா தான் போ போ நான் வரேன் போ காசு ஜாக்கிரதை ஹ்ம் டேய் போலீஸ் குருவா குருவார் உங்கள் வருங்கால கனவு என்பது லட்சியம் முப்பது சதவீதம் வட்டி வருவது நிச்சயம் நிதி நிறுவனத்தில் பணத்தை போட்டால் தூக்கி கொண்டு ஓடிவிடுவதாக சொல்கிறார்கள் இவர் ஓடமாட்டார் கால இல்ல பாருங்க இவர் எப்படி ஓடுவாரு ஆகயாල් ஆயிரக்கணக்கில் ಅಲ್ಲ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் குட்டி கொடுத்தாலும் வட்டியுடன் உங்கள் பணம் திரும்பி வரும் இப்பொழுது சொல்லுங்கள் நீங்க எல்லாரும் எவ்வளவு முதலீடு செய்ய போகிறீர்கள் 2 லட்சம் 3 லட்சம் 5 லட்சம் 4 லட்சம் 1 லட்சம் 5 லட்சம் 15 லட்சம் மாஸ்டர் ஒரு டீ

இன்னைக்கு வாழ்க கோஷம் மட்டும்தான் ஒழிக கோஷமே கிடையாது ஏன் நம்ம தலைவருக்கு இன்னைக்கு பர்த்டே அபசகுண வார்த்தையே கிடையாது தலைவர் குஷியா இருக்கும்போது போது இப்படிதான் கொஞ்சுவாரு அடுத்த வருஷம் பிறந்த நாளுக்கு அந்த ஆடு விட்டுறதா வேண்டிட்டு வந்திருக்கேன் ஏன் ஏஞ்சல் கருதிங்கிறக்கா டே சாமிக்கு எப்பவுமே கொடுத்தான் பழக்கம்

சைதை மணி சைதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க புதுசா சொல்லுங்களேன் புதுசா எல்லாம் சொல்லுங்க பழக்கம் இல்லைங்க சரி அப்ப நான் சொல்றேன் மதுரை வீரர் சைதை எங்கள் தங்கம் சைதை உலகம் சுற்றும் ஒருவன்

எலட்சியம் நிருத்து, அது வேற இது அதானே அதேதான்